இந்திய மருத்துவக் கழகத்தின் அங்கீகாரத்தை பெற்று ஆழ்வார்பேட்டையில் நடத்தப்படும் பெருநகர சென்னை மாநகராட்சி சமுதாய கல்லூரியில் பத்தாம் வகுப்பு மற்றும் அதற்கு மேல் படித்த பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வயதுள்ளவர்களுக்கு health assistant, lab technician, dialysis technician, operation theatre technician மற்றும் ஆப்தால்மாலஜிஸ்ட் அசிஸ்டன்ட் பயிற்சியும், எட்டாம் வகுப்பு மற்றும் அதற்கு மேல் படித்த பதினெட்டு முதல் முப்பது வயதுள்ளவர்களுக்கு English and computer training, bakery technology பயிற்சியும் மற்றும் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வயதுள்ள டிகிரி முடித்தவர்களுக்கு ஜிஎஸ்டி டேலி பயிற்சி என தகுதியான ஆசிரியர்களை கொண்டு இலவசமாக பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த பயிற்சியை முடித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பும் பெற்றுத் தரப்படுகின்றன. இந்த பயிற்சியில் சேர பெருநகர சென்னை மாநகராட்சியின் கீழ் இயங்கும் சென்னை பள்ளிகளில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இந்த சமுதாய கல்லூரியில் படிக்க விருப்பமுள்ளவர்கள் பெருநகர சென்னை மாநகராட்சி சமுதாய கல்லூரி, எண் fifteen A by nine, Raman road, Alwarpet, Chennai பதினெட்டு என்கின்ற முகவரியில் நேரடியாக சென்று விண்ணப்பங்களை பெற்றுக் கொள்ளலாம். மேலும் தகவல்களுக்கு zero four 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 three five nine two eight three nine, seven zero one zero six one double four two three, nine seven one zero three two five seven five six என்ற தொலைபேசி எண்களிலும் community college Alwarpet at Gmail dot com என்ற இமெயில் முகவரியிலும் தொடர்பு கொண்டு விவரங்களை தெரிந்து கொள்ளலாம்.